Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து இன்று 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி. இன்றைக்கி வந்து வளர்பிறை பிரதமை திதி மதியம் 12:30 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு துவிதியை திதி, மக நட்சத்திரம் அதிகாலை 2:24 மணி வரை. அதன் பிறகு பூர நட்சத்திரம், சித்த யோகம், அமிர்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை வந்து காலை 7:30 to 9, Rahu காலம் மாலை 4:30 to 6, யமகண்டம் மதியம் 12 to 1:30, குளிகன் மதியம் 3 to 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சந்திராசிரமம் மகர ராசி சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். பொது இது சந்திர தரிசனம். இன்றைக்கி வந்து சூரிய பகவானுக்குரிய நாள், அது உங்களுக்கே தெரியும். ஞாயிற்றுக்கிழமை அதே மாதிரி 4:30 to 6 வந்து ராகுகால பூஜை நாம் பண்ணுவோம். அஸ்தமனம் மாலை சூரிய உதயம் 6:07, அஸ்தமனம் மாலை 6:23, சந்திர உதயம் காலை 6:53, அஸ்தமனம் இரவு 7:22. ஒரு நாள் என்பது அதிகாலை 12லிருந்து இரவு 11:59 வரை. இன்றைய ராசி நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நன்மையான நாள். நேற்றைய பிரச்சனை முடிவுக்கு வரும். குடும்ப குழப்பம் விலகும். பரணி உழைப்பாளர்கள் எதிர்ப்பு பூர்த்தியாகும். கார்த்திகை பணவரவில் ஏற்பட்ட தடை நீங்கும். ரிஷபம் கார்த்திகை உழைப்பால் உயர்வு காணும் நாள். ரோகிணி சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். மிருகசீரிடம் உங்கள் செயல்களில் லாபம் தோன்றும். மிதுனம் முயற்சி வெற்றியாகும். திருவாதிரை தடைகளை தாண்டி வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். புனர்பூசம் தினசரி பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். புனர்பூசம் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நாள். பூசம் இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். ஆயில்யம் பேச்சாற்றல் இன்று கை கொடுக்கும். சிம்மம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். செல்வாக்கு அதிகரிக்கும். பூரம் அரசியல்வாதிகளின் ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். உத்திரம் எதிலும் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். கன்னி வரவு செலவில் கவனம் வேண்டும். அஸ்தம் அலைச்சல் அதிகரிக்கும். சித்திரை உடன் இருப்போரை அனுசரித்து செல்வீர்கள். துலாம் அதிர்ஷ்டமான நாள். சுவாதி வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். விசாகம் விருப்பம் பூர்த்தியாகும். விருச்சிகம் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். விசாகம் அனுசம் பிறரை அனுசரித்து செல்ல வேண்டும். கேட்டை நேற்று நிறைவேறாமல் இருந்த முயற்சி வெற்றியாகும். தனுசு எதிர்பார்ப்பு நிறைவேறும். பூராடம் பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உத்திராடம் பிறருடைய விமர்சனங்களை பொருட்படுத்தாதீர்கள். மகரம் உத்திராடம் விழிப்புடன் இருக்க வேண்டும். திருவோணம் மனக்குழப்பம் அடையும். அவிட்டம் வியாபாரத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். கும்பம் நினைத்ததை சந்திக்கும் நாள். சதயம் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக இருந்தவர்கள் மனம் மாறுவர். பூரட்டாதி கூட்டுத் தொழில் லாபமடையும். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். மீனம் பூரட்டாதி செல்வாக்கு உயரும். உத்திரட்டாதி உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். ரேவதி உறவினர்கள் பணம் கேட்டு வருவர். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரங்களில் நினைத்தது நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். மீனராசிக்காரர்களின் உடல் சீராகும். எதிர்பார்ப்பு விலகும். இந்த மாதிரி நம்ம இன்றைய ராசி நட்சத்திரங்கள். லக்ஷ்மி நாரசிம்ஹா, லக்ஷ்மி நாரசிம்ஹா. நித்திய பாராயண மலர். ஸ்ரீமதே ராமானுஜாய நக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். திருப்பள்ளி எழுச்சி, ஆண்டாள் அருளிய திருப்பாவை, லட்சுமி நாராயண சுவாமி அஷ்டோத்திரம், காயத்ரி மந்திரங்கள், நித்திய பாராயண மலர்கள். பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செவி கலியால் வருந்திய ஞானத்தை நாளத்தை வன்மையினால் வந்தெடுத்து அருந்தவன் எங்கள் ராமானுஜனை அடிபவர்க்கே. பங்கைய மங்கை அணிந்திடும் மார்பன் பரிந்து மகிழ்ந்திடும் நாள் பல்கினை நல்குவர் வேதியர் நான்மறை பள்ளி இறைஞ்சிடு நாள் கொங்கலர் நமிச மாதவ மாணவர் கூர் உணர் உற்றிடும் நாள் கோதில் வைகானச மந்திர விதியே விதியென்று குறித்திடும் நாள் பொங்கு தரங்க நெடுங்கடல் சூழ் புவி புண்ணிய மோங்கிடும் நாள் புன் சமயத்தவர் வருத்தமொழிந்து புகழ்ந்து நிறைஞ்சிடும் நாள் மங்கள விகனச தேசிகன் மேதினி மன்னிய தித்திடும் நாள் மதிநிறை பூரணை யாவனின் திருவோணத் திருநாளே. இப்படி வஜ்ரநாகாய வித்மகே தீஷ்ணதம்ஷ்ட்ராய தீமகி தன்னோ நாரசிம்ஹாய பிரஜோதயாத். விஷ்ணுரூபாய வித்மகே ஜகத்புராய தீமகி தன்னோ விகனச பிரஜோதயாத். லக்ஷ்மி நாராயண பெருமாள் காயத்ரி நாராயணாய வித்மகே லக்ஷ்மிநாதாய தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத்.
லக்ஷ்மி நாராயண ஓம் நாராயணாய நமக. ஓம் நராய நமக. ஓம் சௌராயே ஓம் சக்கரபாணாயே நமக. ஓம் ஜனார்த்தன நமக. வாசுதேவாய நமக. வாமனாய நமக. வல்லபாய நமக. சதுர்புஜாய நமக. ஓம் விபவே நமக. ஓம் விஷ்ணுவே நமக. ஸ்ரீமத்தே நமக. அயோத்ம வரதாய நமக. பக்தப்பிரியாய நமக. பரந்தாமனே நமக. அசுராந்தன தேவதேவாய நமக. ரிஷிகேஷாய நமக. சங்கராய நமக. அடியாமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பின் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர்க்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. செய்ய தாமரை தாளினை வாழியே சேலை வாழி திருநாபி வாழிய துய்ய மார்பும் பரிநூலும் வாழிய சுந்தரத் திருத்தோளினை வாழியே. கையுமேந்திய முக்கோலும் வாழிய கருணை வங்கிய கண்ணினை வாழிய பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி வாழி புகழ் வாழி வாழியே. அடியார்கள் வாழ அரங்கநாதர் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ்க கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டும். கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழுமூர் ஜோதி மணிமாடத் தோன்றுமூர் நீதியாய் நல்ல பக்தர் வாழுமூர் நான்மறை கோலுமூர் வில்லிபுத்தூர் வேத கோனூர் பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்தும் வித்தாகும் கோதையர்தம் ஐ ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பே. இப்படி ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். நம்ம சுயநலம் வேண்டாம். சுயநலம் இல்லாமல் செயல்பட்டால் தெய்வ நிலை உயரலாம். உன் உள்ளத்திற்கு ஏற்றபடிதான் உலகம் தோன்றும். அன்பு கொண்டவனே வாழ்வன். நீ ஒரு இந்தியனாய் இருப்பதை பற்றி பெருமைப்படு. நம் நாட்டின் விஷயத்தில் நீ ரோசத்தோடு இரு. பிறருக்கு தீமை செய்பவர் தன் நிம்மதியை இழப்பர். இயற்கையை எதிர்த்து போராடாதே. இயற்கையோடு நாம் ஒன்றித்தான் வாழ வேண்டும். ஆகையினால் நாம் எப்பொழுதும் ஐம்பெரும் பூதங்கள் இயற்கைக்கு மாறாக நாம் எதுவுமே செய்யக்கூடாது. அதுதான் நம்மளோட இது. காலையில் லக்ஷ்மி நரசிம்மரை பற்றி போட்டிருந்தேன். லக்ஷ்மி நரசிம்மா, லக்ஷ்மி நரசிம்மா, லக்ஷ்மி நரசிம்மா, லக்ஷ்மி நரசிம்மா.
லக்ஷ்மி நரசிம்ஹா. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவர், குழந்தைக்காக ஒரு அவதாரத்தையே எடுத்தவர் நம்பெருமான், காப்பவர், ஆபத் பாந்தவன், ஆபத் பாந்தவன், நமக்கு ஆபத்தில் ஓடி வருபவன், நமது வாழ்வை வளமாக்கும் நரசிம்மன், லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள். அவருக்கு துளசி தாமரை ரொம்ப கொண்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா, லக்ஷ்மி நரசிம்ஹா. சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் ஆண்டாள் திருவடியிலே சரணம், ஆண்டாள் திருவடியிலே சரணம். அப்படியே படிக்க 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 அப்படியே தேன் பாயுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை அவ்வளவு அருமையான ஒரு இது. திகட்ட திகட்ட தெல்லா, திகட்ட திகட்ட திகட்டாத தெல்லமுது. இன்னைக்கு சூரிய பகவானுக்குரிய நாள். இன்னைக்கு சூரிய பகவான் டெய்லி ஒரு நமஸ்காரம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் இந்த வருடம் முழுவதும் நம்ம பண்ணணும். அவரை பார்த்தாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். ஆவணி மாதம் பிறந்து விட்டது. புதன்கிழமை பிள்ளையார் சதுர்த்தி. திருமணம்லாம் நல்லாயிருக்கும். எல்லா பூவும் ரொம்ப விலையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ முகூர்த்த நாள் வந்துருச்சுங்களா, அதனால். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogs.